மத்திய அரசாங்கம் அவங்கள பேச வச்சு வேடிக்கை பார்க்குதுன்னா, இந்த தற்குறிங்க, குறிப்பா இந்த துரை வைகோ, ஒரு கோமாளி வைகோ, அந்த கோமாளிக்கு பிறந்த இன்னொரு கோமாளி, கோமணத்தை தூக்கி கையில கட்டிக்கிட்டு அங்க போய் அப்படியே எழுதி வச்சுட்டு அப்படியே வீரவாசமா பேசுறாரு. எதுவுமே சம்பந்தம் இல்லாம பேசுறான். கம்யூனிஸ்ட் ஒரு தற்கூரி suvengadesan, அந்த தற்கூரி பாகிஸ்தான் அரசாங்கம் எப்படி பேசுமோ பாகிஸ்தான் ஆதரவா பேசுறான் அவன். அதுக்கப்புறம் இங்க எங்க அண்ணன் Thirumavalavan அவரு முழங்குறாரு, ஏய் நீங்க எல்லாம் என்ன பேசணும் எது பேசணும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. தமிழக சட்டமன்றத்துல உங்க கட்சியை சார்ந்த விடுதலை சிறுத்தை, இங்க இருக்கின்ற அந்த கம்யூனிஸ்ட், இங்க இருக்கின்ற அந்த வைகோ, இவங்க எல்லாம் திமுக தான் போட்டி போட்டாங்க, திமுக தான். உங்களுக்கு தமிழ்நாட்டு சட்டமன்றத்தை பேசுறதுக்கு ஜனநாயகம் இருக்கா? வேல்முருகன் திமுக உறுப்பினர், அந்த வேல்முருகனுக்கு பேசணும்னு சொன்னா நம்முடைய சபாநாயகர் அப்பாவை பெல் அடிச்சு உட்கார சொல்றாரு. சட்டமன்றத்துல சண்டை நடக்கு. உங்களுக்கு ஜனநாயக முறைப்படி பேச அனுமதி கொடுத்திருக்கு பாஜக அரசாங்கம். ஆனா தமிழ்நாட்டுல ஜனநாயகத்தை படுகொலை செய்து எதிர்கட்சியும் இல்ல ஆளுங்கட்சி எம்எல்ஏ கூட பேசுறதுக்கு அனுமதி இல்ல, சரியான விஷயத்துல. அப்ப நீங்க உங்களுக்கு அந்த ஜனநாயக முறைப்படி இந்த நாட்டை உங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தா ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது யாரு? பாஜக அரசாங்கம், மோடி அரசாங்கம் ஜனநாயகத்தை பாதுகாக்குது. எதிரி கூட பேச கொடுக்க அனுமதி கொடுத்திருக்காங்க. நீங்க பேசுறீங்களே, ஆக்கப்பூர்வமான பேச்சாது? ஒருத்தர் காங்கிரஸ்காரங்க கேக்குறான், பாகிஸ்தான் இந்திய ராணுவத்தினுடைய விமானம் எத்தனை விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு ஒரு கேள்வி கேட்கறான் காங்கிரஸ். நீ எத்தனை பாகிஸ்தான் விமானம் சுட்டு வீழ்த்தப்படுதுன்னு கேள்வி கேட்டா உனக்கு தேசபக்தி இருக்கு, நீ இந்த ராணுவத்தை நேசிக்கிற. உங்களை எல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ராணுவத்தை சார்ந்த அதிகாரிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, முன்னாள் ராணுவத்தை பார்த்துட்டு இருக்காங்க, நாட்டை நேசிக்கக்கூடிய அத்தனை நபரும் இந்த விவாதத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை பேச வச்சு உங்க வாயாலேயே நீங்க கெட்டு போறதுக்கான அத்தனை விஷயமும் பாஜக அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. நீங்க ஏதோ அறிவுபூர்வமா நம்ம பேசுறோம், ஜனநாயக முறைப்படி பேசுறோம், இஸ்லாமிய ஆதரவா பேசுறோம். Thirumavalavan பேசுறார் இஸ்லாமிய வெறுப்புணர்வு, கிறிஸ்தவ வெறுப்புணர்வு. எங்கடா இஸ்லாமிய வெறுப்புணர்வு இருக்குது? இஸ்லாமிய வெறுப்புணர்வு எங்க இருக்கா? நீங்க பேசுறதுதான் இஸ்லாமிய வெறுப்புணர்வு தோன்ற மாதிரி இருக்கு. நீங்க பேச வேண்டிய சப்ஜெக்ட் எது தெரியுமா? சட்டமன்றத்துல சரி, பாராளுமன்றத்துல சரி, நீங்க பேச வேண்டிய விஷயம் தமிழ்நாடு இன்னைக்கு அதல பாதாளத்துல போயிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு, கள்ளச்சாராயம் மரணம், கள்ளக்குறிச்சி 60க்கும் மேற்பட்டவங்க வாய் திறக்க மறுத்தாங்க, அஜித்குமார் படுகொலை, அரச ஒரு காவல்துறையே ஒரு சாதாரண குடிமகன் அடிச்சு கொன்னு இருக்கான் அஜித்குமார் படுகொலை. நேத்திய முதல் ஒரு எஸ்ஐ படுகொலை வெட்டி கொன்னு இருக்காங்க, யாரு ஒரு போதை கும்பல். இன்னைக்கு ஒரு எஸ்ஐ கொலை முயற்சி பண்ணதுக்கு முயற்சித்து இருக்காங்க. அவர் ஓடி ஒளிஞ்சிருக்காரு. எஸ்ஐ யூனிஃபார்ம்ல இருக்கிற எஸ்ஐ ஒரு ஓடி போய் வெட்டத்துக்கு போறான், வீட்டுக்குள்ள போறாங்க, அந்த வீட்டு கதவெல்லாம் போட்டு கொத்தி வெட்டிருக்கான். உயிருக்கு பயந்து எஸ்ஐ துப்பாக்கி சூடு நடத்திருக்காரு. உன் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு இன்னைக்கு நாசமா போயிட்டு இருக்கு. இங்க சாதிய படுகொலை, கவின்ன்ற ஒரு இளைஞர் காதலிச்சான்னு சொல்லி சாதிய படுகொலை வீட்டு வாசல்ல வெட்டி கொண்டிருக்கான். திருமாவளவா இதெல்லவா நீ பேசணும்?
பாராளுமன்றத்துல போய் பேசணும் இல்ல? உன் கட்சிக்கார சட்டமன்றத்துல இதை பேசணுமா இல்லையா? கொதிக்கிறீங்களே எல்லாத்திற்கும். வேங்கை வயல் விஷயம் பேசணுமா இல்லையா? வேங்கை வயல்ல உன் சமுதாயத்தாலே அதை கலந்தான்னு சொல்லி நீ இருக்கிற அரசாங்கம் சொல்லுது. எப்படி இது வந்து ஏற்புடைய விஷயமா? இதுக்கெல்லாம் வாய் திறக்க மறுக்கிற நீங்க, பேச மறுக்கிற நீங்க, இந்த நாட்டோட பாதுகாப்புக்காக போய் பாராளுமன்றத்துல எப்படி பொங்குறீங்க? உங்க பொங்கல் கோமாளித்தனமாகுது. நீங்க பேசுற பேச்சு தேச விரோத, சட்ட விரோதமா இருக்கு. அப்படியும் ஜனநாயகத்தை காப்பாத்துற இந்த மோடி அரசாங்கம் உங்களை பேசுறதுக்கு அனுமதி கொடுத்திருக்குன்னு சொன்னா இதுதான் ஜனநாயகம். நீ எங்களை பார்த்து சொல்லுவே பேசிஸ்ட். யாரு பேசிஸ்ட்? தமிழக சட்டமன்றம் பேசிஸ்ட். தமிழக திராவிட இயக்கம் இருக்கு பாருங்க, திராவிட கட்சிகள், இது தன்னுடைய சித்தாந்தம் தவிர வேற சித்தாந்தம் ஒழிக்க கூடாதுன்னு இங்க பேசிஸ்டா இருக்கிறான். இந்த பாசிஸ்ட் வாதிகள் எங்களை பார்த்து சொல்றான், பாசிஸ்ட் வாதிகள் ஜனநாயகத்தை படுகொலை பண்றான். ஜனநாயகம் முறைப்படி நீங்க பைத்தியக்காரத்தனமா பாராளுமன்றத்துல பேசினாலும் உங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கு இந்த அரசாங்கம். இந்திய ராணுவத்தை நீ மதிக்கலனா பரவாயில்ல, ஆனா கேவலப்படுத்தக்கூடாது. இந்திய ராணுவத்தை நீ வணங்கலனா பரவாயில்ல, உதாசீனப்படுத்தக்கூடாது. இந்த நாட்டோட பாதுகாப்பு மிக மிக முக்கியமானது. பகல்காம் தாக்குதல் எப்படி இங்க மத மறைமுகமா எல்லை தாண்டி வந்தா பண்ணா, நேத்து இன்னைக்கா பண்ணா, நாடு சுதந்திரம் அடைஞ்ச நாள்ல இருந்து பண்ணிட்டு இருக்கான்டா முட்டா பசங்களா. ராணுவ வீரரை கொண்டு போய் கழுத்தறுத்திருக்கான் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. ராணுவ வீரரை கல்லால அடிச்சு கொன்னான். பாகிஸ்தான் தீவிரவாத கும்பல் வந்து காஷ்மீர்ல அமைதியின்மை வச்சிருந்தான். இன்னைக்கு காஷ்மீர் அமைதியா இருக்கு. இதை நினைச்சு பெருமை பண்ண ஒவ்வொரு குடிமகனும். நம்ம நாட்டுக்கு முக்கியம் நம்ம வணங்கக்கூடிய, நம்ம போற்றக்கூடிய ராணுவத்தை கேவலமா பேசினா நம்ம யாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. தமிழக மக்களே, உங்கள் பிரதிநிதிகள் போய் பாருங்க. நீங்க ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அமிச்ச இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட அடிமைகள், திராவிட கூட்டம் இன்னைக்கு இந்த ராணுவத்தை கொச்சைப்படுத்துது. பதில் இந்த மக்கள்கிட்டே விட்டுறேன். நன்றி, வணக்கம். நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும்.